வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 115 கோடியில் தரம் உயர்த்தப்பட்ட தாம்பரம் அரசு மருத்துவமனை ஆகஸ்ட் 5ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி திருச்சியில் இன்று முதல் ஜூலை 27ஆம் தேதி வரை ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி ஆழியாறு அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியது. தமிழ்நாட்டில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் 687 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விரைவில் முழுமையாக நலம் பெற வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிக் கல்வித்துறையில் தேர்வு செய்யப்பட்ட 2430 இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் நாளை மாநிலங்களவை எம்பியாக பதவியேற்க உள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நலமாக உள்ளார் என்றும் 2 நாட்களில் பணிகளை மேற்கொள்வார் என்றும் அப்போலோ மருத்துவமனை தெரிவித்துள்ளது. போக்குவரத்து துறைக்கு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். 2 நாடுகளுக்கான சுற்றுப்பயணத்தை நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கிய நிலையில் இன்று லண்டன் சென்றடைந்துள்ளார். தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் கோயில் நிலத்தில் குடியிருக்கும் ஏழைகளுக்கு நிலத்தை சொந்தமாக்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு முதல் சுற்று கவுன்சிலிங்கிற்கு MBBS மற்றும் BDS சேர்க்கைக்கான சீட் மேட்ரிக்ஸை மருத்துவ கவுன்சிலிங் கமிட்டி வெளியிட்டுள்ளது. தூத்துக்குடியில் தயாராகி வரும் வின்பாஸ்ட் கார்கள் விற்பனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 31ஆம் தேதி அன்று காணொலி மூலம் துவங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 1000 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 74,040 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,255 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 128 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களின் திருமணங்களை பதிவு செய்வதற்கு 25 மற்றும் 26 ஆகிய 2 நாட்கள் சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. கொடைக்கானல் மலையில் தங்கும் விடுதிகள், பண்ணை தங்கும் விடுதிகள், ஹோம் ஸ்டே உள்ளிட்டவை அனுமதியின்றி இயங்கினால் புகார் அளிக்குமாறு கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை அம்மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. மத்திய கைலாஸ் சந்திப்பில் நடைபெற்று வரும் மேம்பால பணிகளை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஆய்வு செய்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 26ஆம் தேதி தமிழகம் வருகை தர உள்ளார். இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
நீர்வரத்தின் அதிகரிப்பின் காரணமாக கோவை குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசையை முன்னிட்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் தீபாவளிக்கு சேலை மற்றும் பொங்கலுக்கு 2500 ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்தம் மேலும் வலுப்பெற்று வருவதால் தமிழகத்தில் 29ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஜூலை 29ஆம் தேதி விவாதிக்கப்படும் என்று நாடாளுமன்ற வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. 2 நாள் அரசுமுறை பயணமாக இங்கிலாந்து மாலத்தீவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புறப்பட்டு சென்றார். முதுநிலை நீட் தேர்வில் மாணவர்கள் வசிக்கும் மாவட்டங்களிலேயே மையம் அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். தூத்துக்குடியில் வின்பாஸ்ட் மின்சார வாகன உற்பத்தி ஆலையை வருகின்ற 31ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் அடவி நயினார் அணை இரண்டாவது முறையாக நிரம்பியது. சென்னை பனகல் பூங்காவிலிருந்து கோடம்பாக்கம் வரை இரண்டாம் கட்ட சுரங்கப்பாதை பணி நிறைவு பெற்றதாக மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. வெள்ளப்பெருக்கு காரணமாக சுருளி அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 வினாத்தாளிற்கான விடைக்குறிப்பை டிஎன்பிஎஸ்சி தற்பொழுது வெளியிட்டுள்ளது. பொதுத்துறை வங்கிகள் கடந்த 10 ஆண்டுகளில் 12 லட்சம் கோடி ரூபாய் கடன்களை தள்ளுபடி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் தொடர் அமளியின் காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நேற்று ஒத்திவைக்கப்பட்டது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, கோவை, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் தோல் விடுதிகள் கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது இடம் பிடித்திருப்பதாக புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சக புள்ளி விவரங்களை குறிப்பிட்டு மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் மக்களவையில் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் உணவு வணிகர்களுக்கான வழிகாட்டுதலை அரசு வெளியிட்டுள்ளது. அதில் உணவு தொடர்பான விற்பனையாளர்கள் மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பித்து உணவு பாதுகாப்பு உரிமம் பெற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் சிப்காட் தொழில் பூங்கா அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு ஆலைகள் விதிமுறைகளை மீறியதாக 400க்கும் மேற்பட்ட ஆலைகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் 46 பட்டாசு ஆலைகளின் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களின் ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டார். அரியலூர் சோழகங்கம் ஏரியில் 12 கோடி ரூபாய் மதிப்பில் நீர்வள ஆதார மேம்பாட்டுப் பணிகள் மற்றும் 7 கோடி ரூபாய் மதிப்பில் சுற்றுலா மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். வருகின்ற ஜூலை 28ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்காக ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆடி அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரத்திற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 விடைத்தாள்கள் கொண்டுவரப்பட்டதில் எவ்விதமான குளறுபடிகளும் நிகழவில்லை என்று டிஎன்பிஎஸ்சி விளக்கமளித்துள்ளது. திடக்கழிவு மேலாண்மை பணிக்காக 99 புதிய வாகனங்களை பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார் மேயர் பிரியா அவர்கள். காவலர் குறைதீர்க்கும் சிறப்பு முகாமில் மனுக்களை பெற்று உடனடியாக நடவடிக்கை எடுக்க காவல் அதிகாரிகளுக்கு காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் ஆடி அமாவாசை திருவிழா நேற்று தொடங்கிய நிலையில் 25ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு 4 வாரங்களில் புதிய பாஸ்போர்ட் வழங்க மண்டல பாஸ்போர்ட் அதிகாரிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சர்வதேச, தேசிய, மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டு சான்றிதழ்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஒடுக்கத்தூர் அடுத்த கரடிக்குடி பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட முருகன் சுவாமி சிலையை தொல்லியல் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். பேருந்து கட்டணங்கள் உயர்த்தும் திட்டம் இல்லை என்று போக்குவரத்துறை அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர். பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை 25ஆம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.